நீட் மறுதேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் புதிய மதிப்பெண் பட்டியலை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண்கள் வழங்கியதில் முறைகேடு நிகழ்ந்தது பெரும் அதிர்வை ஏற்படுத்திய நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஆயிரத்து ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு அறிவிக்கப்பட்டது. இதில் எண்ணூற்றி பதிமூன்று பேர் பங்கேற்ற நிலையில் முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்து புதிய மதிப்பெண் பட்டியல் வெளியான நிலையில் இதில் பல குழப்பங்கள் இருப்பதாகவும் தரவரிசை பட்டியலில் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது எனவும் கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பேப்பர் டிஃபிகல்ட்டி, ஈஸி லெவல் எப்படி இதை பிரித்து பார்க்கறது? இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பர் இணைச்சு எப்படி மார்க் கொடுக்க முடியும், எப்படி ரேங்க் கொடுக்க முடியும்? எந்த லாஜிக்குமே இதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழைய நீட் ஸ்கோர் கார்டில் வந்து NDA டைரக்டருடைய டிஜிட்டல் சிக்னேச்சர் இருந்தது. இப்போ நியூ ஸ்கோர் கார்டில் எந்த ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் இல்லாமல் ஒரு ஜென்ரலாக ஒரு டாக்குமெண்ட் மாதிரி டவுன்லோட் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு சின்ன கேள்வியை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு.
மறுதேர்வு நடத்தப்பட்டாலும் நேர்மையாக தேர்வு எழுதிய மாணவர்கள் பலரும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கின்றனர். நீட் தேர்வில் முறைகேடு, வினாத்தாள் கசிவு என அடுத்தடுத்து அம்பலமாவதால் நீட் தேர்வை ரத்து செய்வதே தீர்வாக இருக்கும் என்றும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்துகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.